ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே உங்களுக்கு ஒரு மேஜிக் காமிச்சிட்டே இருப்போம். ஸோ இன்னைக்கு ஒரு மேஜிக் அனுப்புறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சின்ன, அதாவது எக்ஸாம் மேஜிக். அதாவது எக்ஸாமுக்கு பரபரப்பு அதிகமாக இருக்கும். எப்படின்னா, அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, அதை எடுத்து வை, ஹால் டிக்கெட் எடுத்து வை, பென்சில் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொருளெல்லாம் என்ன செய்வீங்க, எடுத்து வைப்பீங்க. ஸோ அதே மாதிரி நான் ஒரு கிரையான்ஸ் பொருள் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ கிரையான்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி பொருளை நீங்களும் எடுத்து வச்சிருப்பீங்க. எக்ஸாமுக்கு காலைல தான் எல்லாமே ரெடி ஆவீங்க. ஸோ காலைல ரெடி ஆகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கிரையான்ஸை காணோம், அதை காணோம், இதை காணோம் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருப்பீங்க. அப்புறமேட்டு என்ன செய்யணும்னா அங்கதான் இருக்கும். ஆனா என்ன செய்யறது இல்ல, பாக்குறதே இல்லை. கிரையான்ஸ் என்ன செய்யறது, அங்கதான் இருக்கும், ஆனா தெரியாது. ஏன்னா பதட்டம். ஸோ எங்கடா இருக்கு, எங்கடா இருக்கு, எங்கடா இருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்போம். எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, காணமே காணமே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்க இருக்கும் அப்படின்னா அங்கேயே தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்றது, ஆனா என்ன செய்யறது, பதட்டத்தில் ஐயோ காணா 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 அப்படின்னா அது காணாதான் போகும். சப்போஸ் நீங்க ரொம்ப பதட்டமாகி என்னன்னா ஹால் டிக்கெட் போச்சு அப்படின்னா உங்களுடைய எக்ஸாமுடைய அந்த இதே என்ன செய்யும், ஃபியர் ஆயிடும். ஸோ அதனால என்ன செய்யணும், எப்பயுமே பதட்டப்படாம என்ன செய்யணும், படிக்கிறதுலையோ இதுலயோ என்ன செய்யணும், அப்படியே இருக்கணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அதே இடத்துல தான் என்ன செய்யும், கிரையான்ஸ் இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யறது இல்லை, தொலைவுறது இல்லை, பார்க்கறது இல்லை. ஸோ டென்ஷன் ஆகாம பார்த்தா கண்டிப்பா எல்லாத்துலையும் வெற்றி பெறலாம். ஸோ நீங்களும் டென்ஷன் ஆக மாட்டீங்கன்னு நான் சொல்லி நம்புறேன். ஸோ வாழ்த்துக்கள்.